ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பாவுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய திருமாணிக்குழியில் எழுந்தருளியுள்ள திரு வாமனபுரீஸ்வரர் ஆலயத்தில் ஏற்றப்பட்ட ரோகிணி தீபத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் இன்ஸ்டியூட்டில் பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்க டான்ஸ் மேமு, எல்லாருக்கும் மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. பிள்ளைங்கள்லாம் ஓரளவுக்கு அழகாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள் எல்லாரும் எப்படி ஜம்முன்னு ஜோராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம தம்பியை பாருங்கள், எங்கே போய் செட்டில் ஆகணுமோ அங்கே கரெக்டாக செட்டில் ஆகிட்டாரு. ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக அப்படியே பார்க்குறதுக்கே அடையாளமே தெரியாத அளவுக்கு சூப்பராக கிளம்பி நின்றுட்டாங்க. பாருங்கள், இதுதான் வந்து திருமாணிக்குழி கோவிலில் ஏற்றக்கூடிய ரோகிணி தீபம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலையாருக்கு வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு அங்கெல்லாம் வந்து தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை தீபத்துக்கும் மறுநாள் தாங்க வந்து ரோகிணி தீபமானது ஏற்றப்படுறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோவில். பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக கோயிலுக்கு வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அழகாக பிரசாதம்லாம் சூப்பராக கொடுத்து வரவேற்றாங்க. தண்ணி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. கைலாய வாத்தியம்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த இசையை கேட்க கேட்க நம்மளுக்கே வந்து ஒரு பரவசமானது அந்த இடத்துல வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து சவுண்டு கேட்டால் காப்பிரைட் வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் சவுண்டு கொடுக்காம வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்குறேன். நண்பர்களே, உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்களும் திருமாணிக்குழியில் இருக்கக்கூடிய இந்த வாமனபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. ஓரளவுக்கு பிள்ளைங்க ஆடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். நன்றி, பை பாய்.